மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சுதந்திர போராட்ட வீரர்களான மருது சகோதரர்களின் குருபூஜையை முன்னிட்டு அதிமுக சார்பில் மதுரை ரயில் நிலையம் அருகே உள்ள ஸ்காட்ரோடு பகுதியில் அவர்களது சிலைக்கு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
கழகத்தினுடைய கழகத்தின் சார்பாக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலிருந்து மருது சகோதரருக்கு பெருமை சேர்த்து வருவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவர்கள் இருவருக்கும் திருப்பத்தூரிலே நினைவு மண்டபம் எழுப்பியதும் அவர்களுக்கு இந்திய அரசினுடைய அனுமதி பெற்று தாம்பு வெளியிட்ட ஒரு விழாவை தமிழக அமைச்சர் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அம்மா அவர்கள் பணித்தார்கள். மருது சகோதரர்களுக்கு அம்மா அவர்கள் தான் நினைவு மண்டபம் எழுப்பினார்கள். இப்பொழுது கூட கழக பொதுச் செயலாளர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை தொடங்குகின்ற பொழுது காளையார் கோவிலிலே அவருடைய அவருடைய நினைவிடத்தை அங்கே ஒரு நினைவிடம் அமைக்க வேண்டும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எங்கள் பொதுச் செயலாளர் கருணையோடு ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக அதை செய்து முடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.